Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நிறைய கிச்சன் டிப்ஸும் புது புது வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ரெண்டு மருந்து பாட்டில் எடுத்திருக்கேன். சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சிரப் பாட்டிலெல்லாம் நம்ம வந்து திறக்கணும் அப்படின்னா எப்பயும் போல் மற்ற பாட்டிலெலாம் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஜஸ்ட் வந்து மூடியை திருப்பினாலே போதும், ஓப்பன் ஆகிடும். ஆனால் இப்போ வர்ற நிறைய மருந்து பாட்டில்களோட மூடியை அவ்வளோ ஈஸியாக நம்மளால் திறக்க முடியறதில்ல. அதோட மூடியை சுற்றணுன்னா சும்மா அப்படியே சுற்றிக்கிட்டே தான் இருக்குமே தவிர மூடி வந்து திறந்து வராது. முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக் மெடிசன்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி மூடி தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மெடிசன் பாட்டிலோட மூடியை எப்படி திறக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா அவங்களே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த மூடியை நல்லா அழுத்தணும். அழுத்திக்கிட்டே நம்ம வந்து சுற்றணும். உள்ளங்கை வச்சு நல்லா அழுத்திக்கிட்டே அழுத்தினதை எடுக்காமல் அப்படியே சுற்றணுன்னா மூடி வந்து ஈஸியாக திறந்துடும். நிறைய குட்டீஸ் வந்து பேரண்ட்ஸ் கவனிக்காதப்ப மருந்து பாட்டிலை தானாகவே ஓப்பன் பண்ணி குடிச்சிடுறாங்கல்ல. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி டைப்பில் இப்போ மூடி போடுறாங்க. இந்தியாவில் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து மஸ்கட்டில் இருக்கிறதுனால மேக்ஸிமம் எல்லா பாட்டிலுக்குமே இதே மாதிரி மூடி தான். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். வெஜிடபிள் பிரியாணி, பிளெயின் பிரியாணி இல்லை முட்டை பிரியாணி எது செஞ்சாலுமே சிக்கன் மட்டன் சேர்த்து பிரியாணி செய்கிற அளவுக்கு நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் வரமாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை சேர்த்துட்டு நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள். நல்ல கம கமன்னு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர் வச்சு தான் பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ எப்பயும் போல் எண்ணெய் நெய் சேர்த்து ஏலக்காய் பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இந்த கல்பாசி வந்து எண்ணெயில் பொரியும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கல்பாசினா என்னன்னு கேட்குறீங்க. ஏலக்காய் பட்டை கிராம்பு மாதிரியே இதுவும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஸ்பைஸ் தான். இதுவும் நமக்கு வந்து ஒரு வகையான தாவரத்திலிருந்து தான் கிடைக்கிது. இங்கிலீஷில் வந்து ஸ்டோன் ஃப்ளார்னு சொல்லுவாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கல்பாசின்னு கேட்டாலே தருவாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும், நிறைய சேர்த்துடக்கூடாது. கல்பாசி வந்து ஒரு சின்ன பீஸ் தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டிங்க அப்படின்னா இது ஒரு மாதிரியான கசப்பு டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து பிரியாணிக்கு மட்டும் இல்லை, சிக்கன் குருமா இல்லை வந்து வெஜிடபிள் குருமா இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா கம கமன்னு அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக பென்சிலும் எரேசரும் இருக்கும்.
எவ்வளோ இருந்தாலும் சரி, நமக்கு தேவைப்படும் போது தான் அது நம்ம கண்ணுலேயே படாது. என்னதான் பென்சிலை தேடி எடுத்துட்டாலும் கூட இந்த எரேசர்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கும்ல, ஸோ நம்ம தேடினாலும் கிடைக்காது. நம்ம ஏதாவது தப்பாக எழுதிட்டோம், டக்குன்னு அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எரேசரை தான் தேடிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும்ல ரப்பர் பேண்ட், நம்ம பாக்கெட்டுக்கெல்லாம் போட்டு கட்டுவோம்ல, ஸோ அது இருந்தாலே போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் வந்து ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பென்சில் பின்னாடி போட்டு விட்டுறலாம். எரேசர்லாம் பென்சில் கூடவே அட்டாச் ஆகிருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுவும் இப்போ நமக்கு வந்து ஒர்க் ஆக போகுது. இதை வச்சே நம்ம வந்து அழிச்சிக்கலாம். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா க்ளீனாகவே அழிச்சிச்சு. இதை நான் ட்ரை பண்ணும்போது கூட பேப்பர் ஃபுல்லாக கருப்பாயிருமோன்னு நினச்சிக்கிட்டே தான் பண்ணினேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஸோ இனி வந்து பென்சிலில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து நம்ம எரேசரை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டிலை ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து திறந்து பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சிலிக்கா ஜெல் தான். இதை பார்க்கும்போதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம புதுசாக ஏதாவது பேக் வாங்குகிறோம் இல்லை ஷூ செப்பலெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து போட்டு தருவாங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டுட்டு நம்ம வந்து எப்பயும் போல் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வாட்டர் பாட்டிலை நீங்கள் யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா இதை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாளைக்கு அப்புறமா அடுத்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணாலும் சரி, இந்த பாட்டிலேருந்து உங்களுக்கு சுத்தமாக ஸ்மெல் வரவே வராது. அடுத்து எப்போ நீங்கள் இந்த பாட்டிலை யூஸ் பண்ண போகிறீங்களோ அப்போ இந்த பாக்கெட்டை மட்டும் வெளியில் எடுத்துட்டு இந்த பாட்டிலை நீங்கள் எப்பயும் போல் கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து கொலுசு தான் எடுத்திருக்கேன். இந்த கொலுசை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் கூட கஷ்டமே படாமல் டக்குன்னு வேலையை முடிக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான டிப் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதுக்கு நம்ம வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா தயிர் தான். நம்ம சேர்க்குற தயிர் வந்து நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். இதுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா தயிர் வந்து ரொம்ப புளிச்சு நம்ம யூஸ் பண்ணவே முடியாத நிலைமைக்கு வந்துரும்ல, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம வந்து வேறு எந்த பொருளும் சேர்க்க போகிறதில்ல. நல்ல புளிச்ச இந்த தயிர் மட்டுமே போதும். இதில் நம்ம வந்து கொலுசு எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுக்கலாம். கொலுசு வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் அகலமான டப்பாவாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்தீங்கன்னா கொலுசு வந்து நல்லா மூழ்கிரும்.
இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். இந்த தயிரில் இருக்கக்கூடிய புளிப்பு பார்த்திங்கன்னா கொலுசில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் நமக்கு வந்து நல்லா லூஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதோட பிரிசில்ஸ் வந்து நல்லா ஹார்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாஃப்ட் பிரிசில்ஸ் இருந்தது அப்படின்னா சரியாக தேய்க்க வராது. இதில் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம கொலுசை நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் யூஸ் பண்ணணும் அதை தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கொலுசில் நான் வந்து பாதி இடம் மட்டும்தான் தேய்ச்சிருக்கேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டணுங்கிறதுக்காக. இப்போ இந்த தேய்ச்ச இடத்த மட்டும் நல்லா கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் தேய்ச்ச இடம் மட்டும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இத்தனைக்கும் நான் வந்து அழுத்தியும் தேய்க்கலை, ரொம்ப நேரமும் தேய்க்கலை, லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன். இதுக்கே வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி கொலுசு ஃபுல்லாகவே நம்ம வந்து தேய்ச்சி விட்டுறலாம். மறுபடியும் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துகிட்டு தேய்ச்சிக்கிறேன். முன்பக்கம் பின்பக்கம் எல்லா இடமுமே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அந்த கொலுசு திருகாணியெல்லாம் மாட்டுவோம்ல, அந்த இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இதை வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம கொலுசு எவ்வளோ பளிச்சுன்னு புது கொலுசு மாதிரி இருக்குன்னு. இதுக்கு நம்ம வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து தயிர், இன்னொன்று டூத் பேஸ்ட். இப்போ நான் வந்து ஒரு கொலுசை மட்டும்தான் கழுவியிருக்கேன். கழுவாத இன்னொன்று எடுத்து காட்டுறேன், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த அளவுக்கு கருப்பாக இருந்த கொலுசு எவ்வளோ பளிச்சுன்னு வந்துருச்சுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப மெனக்கிடவோ இல்லை அழுத்தி அழுத்தி தேய்க்கவோ இல்லை. சாப்பிடவே முடியாமல் ரொம்ப புளிச்சு போயிருந்த தயிரை நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் இந்த கொலுசை ஊற வச்சு தேய்ச்சி கழுவிருக்கோம், அவ்வளோதான். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான மசாலா மோர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு பெரிய மிக்சி ஜாரில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சொல்கிற அளவு வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான். நீங்கள் வந்து நாலு பேர் அஞ்சு பேருக்கெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அளவு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்ன பீஸாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மோரில் வந்து கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட வாசனையுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா சில்லுன்னு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. மண்பானை தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடித்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நுர பொங்குற மாதிரி அடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட மசாலா மோர் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதை வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் வடிகட்டியும் குடிக்கலாம். குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா வடிகட்டிட்டு கொடுக்கறது தான் நல்லது. நான் வந்து வடிகட்டில் அப்படியே தான் குடிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வெண்டைக்காயெல்லாம் வாங்கி வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளிலே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகி கெட்டு போகிற மாதிரி ஆயிரும். ஸோ வெண்டைக்காய் வந்து வாங்கி ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் சரி, நம்ம வாங்கின மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெண்டைக்காயோட தலைப்பகுதியையும் காம்பு பகுதியையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இது இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ இது ரெண்டத்தையும் கட் பண்ணி எடுத்துருங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா வெண்டைக்காயில் வந்து சுத்தமாக ஈரப்பதம் இருக்கவே கூடாது, ஃபுல்லாக காஞ்சிருக்கணும். சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டு வரும்போது லைட்டாக அங்கங்கே ஏதாவது தண்ணி இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக காய விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ வச்சு ஃபுல்லாத்தையும் தொடச்சி எடுத்துருங்க. அடுத்து வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பா எடுத்துகிட்டு அடியில் வந்து டிஷ்யூ போட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு க்ளீனான காட்டன் கிளாத் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆடி யூனிராப்போட பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பேப்பர் ஃபாயில் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது காய் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எல்லாத்தையும் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இது மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வெண்டைக்காய் வந்து ஒரு வாரத்துக்கும் மேலே நமக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.